இந்தியாவோட மோஸ்ட் ஐகானிக் கம்பெனி குரூப் அப்படின்னு சொல்லப்படுற டாடா குரூப். இந்த டாடா குரூப்புக்குள்ளே இருக்கிற டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா டிமெர்ஜர் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இந்த டிமெர்ஜர்னால அப்படின்னா என்ன, இந்த டிமெர்ஜர்னால இன்வெஸ்டர் ஆகிய நம்ம என்னென்ன ஆக்ஷன்ஸ் வந்து என்ன பண்ணணும், எடுக்கணும், இது மூலியமா நம்முடைய டாடா ஷேர்ஸ் வந்து என்னன்னா வாங்கி வச்சது வந்து என்னன்னா எப்படி வந்து என்னன்னா ஸ்பிளிட் வந்து என்னன்னா நடக்க போகுது, இது மூலியமா நமக்கு வெல்த் வந்து என்னன்னா கிரியேட் ஆகுமா இல்லையா, இல்லை இதில் ஏதாவது ஹிடன் ரிஸ்க் ஏதாவது இருக்கா அப்படின்றத டீட்டெயில்டாக ஒன் பை ஒன்னாக நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் நிஃப்டி ஜோன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நான் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு உங்கள் ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த video full and full disclaimer applicable. ஓகேங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பார்த்தீங்கன்னா டிமெர்ஜர்னா என்ன அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு வந்து என்ன தெரிஞ்சிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனி வந்து என்னன்னா ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்குள்ள நிறைய செக்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு வந்து நம்ம என்ன பண்ணுவோம் வச்சுக்குவோம் அதில் வந்துட்டு. ஓகேங்களா. ஸோ அந்த செக்மெண்ட்ஸ் எல்லாமே என்னோட அவருடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ், அதில் எடுக்கிற டிசிஷன்ஸ், அவருடைய கேபிட்டலைசேஷன், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கம்பெனிக்குள்ள தான் நான் எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கும். பட் ஃபியூச்சரில் வந்து என்னன்னா அதை ரெண்டு கம்பெனியை நம்ம வந்து பிரித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மூலியமா நல்ல சில நன்மைகள் வந்து இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் வந்து என்னென்னா டிசிஷன் மேக்கிங்காக இருக்கட்டும், அதோடைய கம்பெனியோட வளர்ச்சியாக இருக்கட்டும், அந்த கம்பெனியில் வந்து என்னென்னா புது புது ப்ராடக்ட்ஸ் வந்து எடுக்கிறதா இருக்கட்டும், மேனேஜ்மெண்ட்ஸும் நம்ம என்ன பண்ண முடியும், டைவெர்ட் பண்ணி எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி என்ன பண்ணுவாங்க, ஸ்பிளிட் பண்ணலாம், ஒரு டிமெர்ஜர் வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிசிஷன் என்ன பண்ணுவாங்க, எடுப்பாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி, ஸோ ரெண்டு கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா பிரியும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா டிமெர்ஜர் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான என்னென்ன ரீசன்ஸ் அப்படின்றது நம்ம என்ன பண்ணுவோம், ஒன் பை ஒன்னாக நம்ம என்ன பண்ணுவோம் பார்ப்போம் நம்ம. ஸோ டாடா மோட்டார்ஸ் டிமெர்ஜர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு இப்போ என்னன்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து என்னன்னா டாடா மோட்டார்ஸ் அப்படின்ற ஒரு ஷேராக வந்து என்னன்னா நம்மக்கிட்ட வந்து என்னன்னா இருக்கு. ஸோ இந்த டாடா மோட்டார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக வந்து அவங்க பிரிக்க போகிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள் ஆகும், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் வெஹிக்கிள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவி வெஹிக்கிள், அதாவது என்னன்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளும் அண்ட் JLR, அது ஓகேங்களா. So Jaguar and Land Rover அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செக்மெண்ட்டை தான் என்ன பண்ண போகிறாங்க, பிரிக்க போகிறாங்க. ஓகேங்களா. So Tata Motors commercial vehicle, Tata Motors passenger vehicle அப்படின்றது தான் வந்து ரெண்டு டிமெர்ஜராக என்ன பண்ண போகிறாங்க, பிரிக்க போகிறாங்க. நீங்கள் இந்த வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மோஸ்ட்லி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டாடா மோட்டார் ஷேர்ஸ் வந்து வாங்கி வச்சுட்டு இருப்பீங்க. சப்போஸ் வாங்கி வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஜஸ்ட் என்ன பண்ணுங்க, I have Tata Motor shares அப்படின்றத என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி விடுங்க. ஓகேங்களா. ஸோ இப்போ இதில் வந்து என்னென்னா சில இம்பார்ட்டன்ஸ் டேட் வந்து என்னன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்னென்னா தெரிஞ்சிருக்கணும். என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிமெர்ஜர் எப்போ வந்து என்னென்னா எஃபெக்டிவ் ஆக போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்க்கும்போது அக்டோபர் 1ஆம் தேதி 2025 பார்த்தீங்கன்னா இந்த டிமெர்ஜர் வந்து நடக்க போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா அந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து மேனேஜ்மெண்ட் இது எல்லாமே என்ன பண்ண போகிறாங்கன்னா பிரிக்க போகிறாங்க. இது ஆல்மோஸ்ட் என்ன பண்ணாங்க, பிரிச்சுட்டாங்க இதில் வந்துட்டு. பட் ஆனால் ரெக்கார்ட் டேட் அப்படின்னு அதாவது என்னன்னா டிமேட் இருக்கிற ஷேர்ஸ்க்குலாம் வந்து என்னென்னா எப்போ வந்து என்னன்னா இது வந்து இது பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 14ஆம் தேதி வந்து என்னன்னா இதோடைய ரெக்கார்ட் டேட் அப்படின்றத என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த ரெக்கார்ட் டேட்டுக்கு முன்னாடி வந்து என்னென்னா 2 டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னென்னா இந்த டாடா மோட்டார் ஷேர்ஸ் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எலிஜிபிளாக வந்து என்ன பண்ணுவீங்க, வருவீங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அடிஷ்னலாக கொடுக்குற அந்த ஷேர்ஸ் இருக்கு இல்லைங்களா, நியூ சிவி கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்போ வந்து நமக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட்டில் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 2025 வந்து என்னென்னா இந்த ஷேர்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றத என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது என்ன பண்ணுங்க, செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஓகேங்க, ஸோ டிமெர்ஜர் கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் 100 டாடா மோட்டார் ஷேர்ஸ் வந்து நான் வந்து வச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு அடிஷ்னலாக எத்தனை ஷேர்ஸ் வந்து நான் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1:1 அப்படின்ற ரேஷியோவில் என்ன பண்ண போகிறாங்க, கொடுக்க போகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 100 ஷேர் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட என்னன்னா 100 டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் ஷேரும் 100 டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கல் ஷேர்ஸும் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, அலோகேட் வந்து பண்ணுவாங்க. இந்த அடிஷ்னலாக கொடுக்குற அந்த கமர்ஷியல் வெஹிக்கல் ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 2025 உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏன் டாடா மோட்டார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிமெர்ஜர் வந்து பண்ணுறாங்க அப்படின்றத ஒரு ரீசன் நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ அன்லாக் அப்படின்றத சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற இன்வெஸ்டரும் சரி அதில் இருக்க பிஸ்னஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக வந்து பிரிக்க போகிறாங்க. ஒரு பேசஞ்சர் வெஹிக்கல் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கல் வந்து என்னென்னா பிரிக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம என்ன பண்ணியிருந்தோம், பார்த்துருந்தோம். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஹிடன் வேல்யூஸ், இதுக்குள்ளே இருக்கிற அந்த இன்வெஸ்டர் திங்ஸ் எல்லாமே என்னன்னா அவங்க பிரிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன தெளிவாக தெரிஞ்சு அதில் நிறைய என்ன பண்ணுவாங்க, ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்படி ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அந்த கம்பெனி வந்து என்னென்னா க்ரோத்துக்காக என்ன பண்ணுவாங்க, நல்லாவே வந்து யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து என்னென்னா ஃபர்ஸ்ட் திங்ஸை வந்து சொல்கிறாங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் அப்படின்றத சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 3 to 4 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து என்னன்னா நல்லாவே வந்து என்னன்னா பூம் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதுவும் பர்டிகுலராக டாடா மோட்டார்ஸ் வந்து என்னன்னா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்னா ரொம்பவே வந்து என்ன பண்ணுறாங்க, ஷேர்ஸ் வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஷேர்ஸ்னா இந்தியாவோட மேஜரான வந்து என்னன்னா ஷேர்ஸ் வந்து என்னன்னா இவி வெஹிக்கிள் வந்து என்னன்னா டாடா மோட்டார்ஸ் தான் என்னன்னா நிறைய செல் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்த்துருக்கோம் நம்ம வந்துட்டு. ஸோ அதில் வந்து என்னன்னா டேரெக்டாக போயிட்டு கரெக்டான ஒரு இடத்துல வந்து என்னன்னா ஃபோக்கஸ் பண்ணிட்டு அந்த கம்பெனி என்ன பண்ண முடியும், க்ரோத் பண்ண முடியும் அப்படின்றதான் வந்து என்னன்னா இதில் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர் சாய்ஸ் அப்படின்னு இருக்கு. இப்போ ரெண்டு கம்பெனியும் ஒன்றா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் வெஹிக்கிளும் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளும் என்னன்னா நல்லா வந்து என்னன்னா பூம் ஆகிட்டு நல்ல ஒரு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து என்னன்னா கொடுத்துட்டு இருக்கோம். பட் கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து என்னன்னா அதுக்குள்ளே இருக்கும்போது வந்து என்னன்னா இதனுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸஸ் எல்லாமே என்னன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து சரியா போகலை அப்படின்னா அதுலேயும் அது என்ன பண்ணும், போயிட்டு வந்து என்ன பண்ணும், அவருடைய ஓவரால் அவருடைய அந்த கம்பெனிஸ் என்னன்னா க்ரோத் வந்து என்னன்னா குறைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ வந்து தனித்தனியாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே என்னன்னா அதோடைய பொட்டன்ஷியல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஆகிறதுக்குன்னா நிறைய வந்து என்னன்னா சான்சஸ் வந்து என்னென்ன இருக்குது. ஸோ இன்வெஸ்டரும் வந்து என்னன்னா அவங்க பர்டிகுலராக எதில் போயிட்டு அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நான் கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிளில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இல்லை எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லை JLR passenger vehicle வந்து ஓவரால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா கரெக்டான இடத்த வந்து என்ன பண்ண முடியும், அவங்க வந்து சூஸ் பண்ண முடியும் அப்படின்றத என்ன பண்ணுறாங்க, சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் கேபிட்டல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு பெட்டரான ஒரு கேபிட்டல் ஸ்டேஷன் இவங்க வந்து பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராஃபிட் லாஸஸ் பேஸ் பண்ணிட்டு ஃபியூச்சர் கேபிட்டலைசேஷனை பேஸ் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ண முடியும், கரெக்டான ஃபண்ட் ரைசிங் கரெக்டான இடத்துல வந்து என்னன்னா அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் எல்லாமே என்னன்னா இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்றத என்ன பண்ணுறாங்க சொல்கிறாங்க. ஸோ இதனுடைய மேஜர் திங்ஸ் அப்படின்னு பார்க்கும்போதுனா இந்த ஒரு 4-5 விஷயம் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க சொல்ல வராங்க. அடுத்தா பார்க்கும்போது ஓகேங்க. ஸோ இப்போ இந்த டிமெர்ஜர் என்ன பண்ணுறாங்க, பிரிக்கிறாங்க. ஸோ இந்த பிரிக்கிறதுனால இன்வெஸ்டராக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஸோ ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் நான் ஜஸ்ட் என்ன பண்ணியிருக்கேன், மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோஸ் அப்படின்னு வந்து பார்ப்போம். ஷேர் ஹோல்டருக்கு அடிஷ்னலாக ஒரு ஷேர் வச்சிருந்தீங்கன்னா ஒரு ஷேர் உங்களுக்கு என்னன்னா அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து என்னன்னா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபினான்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கம்பெனியும் உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து என்னன்னா தெரிய வரும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாடா மோட்டார்ஸில் என்ன ப்ராஃபிட் அண்ட் லாஸ் உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இருக்குது, கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் அண்ட் லாஸஸ் இருக்குன்றது உங்களுக்கு டேரெக்டாக டிரான்ஸ்பரண்ட் நல்லா தெரியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்றது என்ன சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய க்ரோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட்டாக இருக்கும் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்று க்ரோத் ஆனால் கூட அதோட ஒன்று க்ரோத் ஆகலாம் கூட என்னன்னா அது ரெண்டுமே என்னன்னா ஈக்குவலைஸ் பண்ணி நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் தனித்தனியாக பிரிக்கும் போது இதில் யார் வந்து என்னன்னா ஃபியூச்சர்ஸ் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத பொறுத்து என்னன்னா அதோடைய க்ரோத் வந்து என்னன்னா இண்டிபெண்ட்டாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ கான்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது JLR உடைய குளோபல் டிமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து என்னென்னா சேலஞ்சிங்காகவும் என்னென்னா இருந்தது. இப்போ ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சைபர் அட்டாக் கூட என்னென்னா நடந்தது, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் நியூஸாக வந்து பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் இதனுடைய ஸ்பிளிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிமெர்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாலட்டிலிட்டி வந்து என்னன்னா இருக்கிறதுக்கான நிறைய வந்து சான்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்பிளிட் வந்து என்னென்னா நடக்குதுன்னு வச்சுங்களேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எது வந்து என்னென்னா குட், எது வந்து என்னென்னா பேடு, இன்வெஸ்டர் வந்து எதை சூஸ் பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 மந்த்துக்கு ஒரு குவார்ட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாலட்டிலிட்டி வந்து என்னென்னா நிறைய இருக்கிறதுக்கான நிறைய வந்து என்னென்னா சான்ஸ் இருக்குது அப்படின்றத என்ன பண்ணுறாங்க சொல்ல வராங்க. உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இன்னும் அடிஷ்னலான பெனிஃபிட்ஸ் அண்ட் கான்ஸ் வந்து என்னென்னா ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நான் கலெக்ட் பண்ண டேட்டா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடிஷனல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய யூடியூப் Instagram பேஜும் நான் என்ன பண்ணியிருக்கேன் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.